Hello friends, welcome to my channel village VESAYANGAL. இன்றைக்கி என்கிட்ட இருக்க குட்டி கம்மல் கலெக்ஷன் உங்ககிட்ட நான் காட்டுறேன். இந்த கலெக்ஷன்லாம் வந்து நான் எப்படி சேமித்தேன் அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட நான் அப்புறமா டீட்டெயிலாக சொல்கிறேன். முதல்ல வந்து நான் இந்த மாதிரி நான் எல்லாமே வந்து கால் பவுன் நகைங்க தான், ரொம்ப கம்மியாலாம் இருக்காது. கால் பவுனுக்கு அதிகமாக இருக்குமே தவிர கம்மியாலாம் அதிகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி சின்ன சின்ன நகை எடுக்கிறேன்னா, என் காதுக்கு இந்த மாதிரி குட்டி நகைங்களை தான் போட முடியும். அதனால் இந்த மாதிரி நகைகள் தான் நான் எடுத்திருக்கேன். இது நான் எப்பவுமே வந்து வேர் பண்ணுறது. இது வந்து எங்கேயாச்சும் நான் ஃபங்க்ஷன், சின்ன சின்ன ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா மட்டும்தாங்க. ஏதாவது மேரேஜ் அந்த மாதிரி போகணுன்னா பெருசாக போட்டுப்பேன். இது லோக்கலில் ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன தோடு ஜிமிக்கி போட்டுப்பேன். இது ஏதாவது ஒரு டைம் நகை எடுக்க போகும்போது இந்த கம்மல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இவர் சரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாரு. அப்போது எடுத்த நகை இது. இது எப்போ எடுத்தேன் அப்படிங்கிறதுக்குள்ளே நான் மறந்துட்டேன். ஏன்னா இது எடுத்து எப்படி இருந்தாலும் ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. எனக்கு இந்த மாதிரி முத்து பவளம் வச்ச நகைங்கள்லாம் போடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுக்காக இதை எடுத்தேன் நான். இந்த கம்மல் நான் இப்போ ரீசெண்டாக போன வருஷம் தான் எடுத்தேன்னு நினைக்கிறேன். போன வருஷம் 4வது மாதம் எடுத்தேன். இது வந்து அமௌண்ட் கையில் இருந்தது. சரி ஒரு கால் பவுன் போய் நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காயின் எதுவும் எடுக்கிறது இல்லை. இனிமேல் தான் காயின் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது ஏன்னா இப்போல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன நகை எடுத்து மாற்றிட்டு பெரிய நகையாக எடுப்பேன். இப்போ எனக்கு இந்த மாதிரி குட்டி நகையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கனால போடுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 15-20 செட்டுனாவது இந்த மாதிரி குட்டி குட்டி நகையை வச்சுருந்தேன். ஆனால் இப்போ எதுவுமே வந்து அதெல்லாம் என்கிட்ட இல்லைங்க. இப்போ நான் 4 தான் வச்சுருக்கேன். மற்ற எல்லாமே வந்து போட்டுட்டு 3 பவுன் 4 பவுன் அந்த மாதிரி பெரிய நகையாக எடுத்துட்டேன். இது வந்து சைடில் போடுறது, இது கொப்பு நகைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது என் பாட்டியோடது. அவங்களோட ஞாபகார்த்தமாக வந்து நான் பத்திரமா அப்படியே வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பின்னாடி வந்து சொரையெல்லாம் கூட இருக்காதுங்க. இது அவங்களோட ஞாபகார்த்தமாக எனக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக நான் வச்சுருக்கேன் இந்த நகையை. இந்த கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷன் அதிகமாகிட்டு உங்களுக்கு நான் இன்னும் வில்லேஜில் நாங்கள் எப்படியெல்லாம் வந்து வாழ்க்கை முறையை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க முடியும். Thank you friends.